Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடோட promo. இந்த promo வில் வந்து பார்த்திங்கன்னா மனோஜிக்கு ஒரு மொட்டை கடுதாசி வந்திருக்கு. அந்த கடுதாசியில் ஹாய் மனோஜ், நான் யாருன்னு யோசிக்காதீங்க, என்னை தேடாதீங்க, ஒரு முக்கியமான விஷயம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே மனோஜ் பயங்கரமாக பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து அங்கே ரோகிணியும் ரோகிணியோட ஃப்ரெண்டும் வந்து என்ன மனோஜ் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம மனோஜுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது. அதுக்கப்புறம் அந்த கடுதாசியை வந்து பார்த்திங்கன்னா ரோகிணிக்கிட்டேயும் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் காமிக்கிறாப்புல நம்ம மனோஜ். ஆனால் அவங்க அதை பார்த்துட்டு இதெல்லாம் சும்மா யாரோ உங்களை ஃப்ராங்க் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மனோஜ் இருந்துட்டு ஃப்ராங்குனா வீடியோ தானே பண்ணுவாங்க, லெட்டர்லேயுமா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மனோஜுக்கு ஏற்கனவே பிரச்சனை தான், இன்னும் என்ன தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.